ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி வீடியோவில் நிறைய ஊட்டச்சத்து கொண்ட பீட்ரூட் பயன்களை பற்றி பார்க்கலாம். பீட்ரூட் நம்ம உடலுக்கு பல அற்புதமான நன்மைகள் தரும் இயற்கையான மருந்து போன்ற ஒரு காய்கறி. பீட்ரூட் இரும்பு சத்து நிறைந்தது. இது இரத்த சோகை, anemia உள்ளவர்களுக்கு மிகவும் சிறந்தது. Haemoglobin அளவை அதிகரிக்க பெரிதும் உதவுகிறது. Beetroot-ல் உள்ள nitrates இரத்த ஓட்டத்தை மேம்படுத்தி இது இதய ஆரோக்கியத்தை பாதுகாக்கிறது. Blood pressure-ஐ குறைக்க உதவுகிறது. பீட்ரூட் liver-ஐ சுத்தம் செய்யவும் சக்தி கொண்டது. உடலில் தேங்கி இருக்கும் தேவையற்ற நச்சுக்களை வெளியேற்ற உதவுகிறது. Vitamin C antioxidant உள்ளதால் பிம்பிள், pigmentation, dark spot போன்றவற்றை குறைக்கிறது. ஸ்கின் க்ளோவை அதிகரிக்கிறது. Low calorie and high fiber food என்பதால் பெரிதும் நீண்ட நேரம் பசிக்காமல் இருக்க உதவி செய்கிறது. டயட்டில் இருப்பவர்களுக்கு இது பெரும் துணை புரிகிறது. உடல் இளைக்க இருப்பவர்களும் தினமும் சேர்த்து சாப்பிட்டால் உடல் எடை பெரிதும் குறைய அதிகம் உதவுகிறது. தினமும் பீட்ரூட் சாப்பிட்டால் உடலில் ஃப்ரெஷ்ஷான எனர்ஜி கிடைக்கும். ஸ்போர்ட்ஸ் இருப்பவர்கள், மாணவர்களுக்கு மிகவும் நல்லது. நார்ச்சத்து அதிகம் இருப்பதால் டைஜஷன் ஸ்மூத் ஆகும், கான்ஸ்டிபேஷனை குறைக்கிறது. பச்சையாகவும் சாப்பிடலாம். சாலட், பொரியல், ஜூஸ், ஸ்மூதி, சூப்பு போன்ற வகைகளும் சாப்பிடலாம். கிட்னி ஸ்டோன் உள்ளவர்கள் இதை குறைவாக சாப்பிடுவது நல்லது. ஆக்சலேட் அதிகமாக இருப்பதால் ஸ்டோன் வருவதும் வாய்ப்பு அதிகம் உள்ளது. குறைவாக சாப்பிட்டு பலன் பெறலாம். பீட்ரூட்டின் முக்கிய நன்மைகள் வாரத்தில் 2 முறை சாப்பிட்டு அதிகம் ஆரோக்கியம் பெறலாம். கலோரிஸ் என்னன்னு பார்க்கலாம். கலோரிஸ் 100 கிராம் வந்து 43 கலோரிஸ் இருக்குது. கார்ப்ஸ் 10 கிராம் இருக்குது. நார் சத்து 2.8 கிராம் இருக்குது. புரோட்டீன் 1.6 கிராம் இருக்குது. கொழுப்பு 0.2 கிராம் இருக்குது. நேச்சுரல் சுகர் 7 கிராம் இருக்குது. பொட்டாசியம் 325 மில்லிகிராம் இருக்குது. கால்சியம் 16 மில்லிகிராம் இருக்குது. அயன் வந்து 0.7 மில்லிகிராம் இருக்குது. மெக்னீஷியம் 23 மில்லிகிராம் இருக்குது. சோடியம் 78 மில்லிகிராம் இருக்குது. Vitamin C 4.9 milligram இருக்குது. ஃபோலேட் 109 மைக்ரோகிராம் இருக்குது. நீர் சத்து 87% இருக்குது. இந்த காயை வாரம் இருமுறை உண்டு பலன் பெறுவோம். Thank you.